தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் 12th public exam ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட 12th mark ஷீட்டும் வெளியாகி இருக்கான். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சூர்யா அவர்களோட மகளான தியா அவர்களோட 12th mark இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல அவங்க எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஹிந்தில 100க்கு 92 மார்க்கும், இங்கிலீஷ்ல 100க்கு 96 மார்க்கும், மேக்ஸ்ல 100க்கு 92 மார்க்கும், பிசிக்ஸ்ல 100க்கு 97 மார்க்கும், கெமிஸ்ட்ரியில 100க்கு 94 மார்க்கும், பயாலஜில 100க்கு 96 மார்க்கும் எடுத்திருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் 600க்கு 567 மார்க் எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு தகவல் தான் சமூக வலைதளங்கள் முழுக்க ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு சூர்யா அவர்களோட ரசிகர்கள் தியா அவர்களை ரொம்பவே பாராட்டிட்டும் கொண்டாடிட்டும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சூர்யா மகளோட 12th மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.